ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு சாட்டர்டே ஈவினிங் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான். நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த விவேகானந்தர் இல்லத்தில் இருக்க ஆப்போசிட் பீச்சுக்கு தான் போவோம். ஸோ இங்கே தான் நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அத்தோ, ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் கார்ன் எல்லாமே இருக்கும். அதனால நாங்கள் இங்கே போவோம். ஸோ ஃபேமிலி கூட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கார்ன் வச்சுருந்தாங்க. கார்னை வாங்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு கார்ன், டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே வந்து சாப்பிட்டுட்டே கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாங்கள் பீச்சுக்கு போனால் இங்கே தான் சாட் ஐட்டம்ஸ் வாங்குவோம். என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா பானிபூரி, பேல்பூரி, அதுக்கப்புறம் வந்துட்டு தஹிபூரி இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வாங்கியிருந்தது பார்த்தீங்கன்னா தஹிபூரி ரெண்டு பிளேட் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பானிபூரி வாங்கியிருந்தோம். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே எங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த கடையில் போய் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அக்கா பசங்க வாங்கி சாப்பிட்டாங்க. அதையும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போயும் பீச்சுக்கு போனால் ஃபேமஸாக இருக்கிறது பஜ்ஜி தான். ஸோ பஜ்ஜி வாங்க எங்கள் அக்கா பையன் போயிட்டான். அவங்க கூட போயிட்டு நானும் நின்றுட்டு இருந்தேன். மிக்ஸ்டு பஜ்ஜி தான் வாங்கியிருந்தோம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு அண்ட் ஆனியன், அதுக்கப்புறம் மிளகா பஜ்ஜி இருந்துச்சு. அது கூடவே ஒரு க்ரீன் சட்னி தருவாங்க. உண்மையிலே இந்த பஜ்ஜி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களுமே பீச் போயிருந்தால் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிட்டுட்டு தான் போவோம். அதனால குவாலிட்டி வால்ஸில் போயிட்டு சாக்கோ ஃபீஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். அதோட உள்ள ஃபுல்லாகவே சாக்லேட்டாக இருந்துச்சு. இது நாங்கள் எப்போவுமே வந்து அருணில் தான் வாங்குவோம். இந்த தடவை குவாலிட்டி வால்ஸில் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.